மாணவர்கள் எல்லாருமே வந்து கம்பு கொஞ்சம் மேலே ஏற்றி பிடிச்சி சுத்துங்க. ஏன்னா நீங்க 5 நிமிஷம் பண்ணணும். எந்த சுத்து பண்ண வேண்டாம் மாணவர்கள். ஒரே சுத்து தான் 5 நிமிஷம் பண்ணணும். ஒரே வகையான சுத்து.
பசங்க தெரியுற மாதிரி.
3, 2, 1.
இல்லை. அதே மாதிரி யோகாசனா வந்து பாத்தீங்கன்னா ஒலிம்பிக்ல 2036ல வந்து யோகாசனா ஒலிம்பிக் ஸ்போர்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசு சரி, உலக லெவலில் இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டியும் சரி. ஆனா தமிழ்நாடு அரசு வந்து இன்னும் விளையாட்டுத்துறையில், தமிழ்நாடு விளையாட்டுத்துறையில யோகாசனாவை விளையாட்டு அங்கீகரிக்கல. அதே மாதிரி கராட்டே, இம்பார்ட்டன்டான மார்ஷியல் ஆர்ட் கராட்டேவையும் சரி, இன்னும் வந்து தமிழ்நாடு விளையாட்டுத்துறை வந்து விளையாட்டுத்துறையா விளையாட்டுல அங்கீகரிக்கல. ஸோ இந்த மூணு ஸ்போர்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் நல்லா பேசக்கூடிய விஷயம். அது சிலம்பம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு வந்து சிலம்பத்துக்கு வந்து ஊக்குவிப்பதா, அதாவது என்கரேஜ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த விதமான அறிவிப்புமே இல்லை. தமிழ்நாடு அரசு வந்து விளையாட்டுத்துறையிலையாவது அங்கீகரிச்சா தானே அடுத்தது வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால வந்து சிலம்பம் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு ஜாப் வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாமே நாங்கள் இந்த ஈவெண்ட் மூலியமா கோரிக்கையாக வைக்கிறோம். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 2600 பசங்க வந்து உலக சாதனையில் கலந்துட்டு இன்னைக்கு ஒரு ஆஸ்கர் புக் ஆஃப் ரெக்கார்ட் வந்து படைச்சிருக்காங்க.
கராத்தேல எவ்வளோ பேர்?